ஒடிசால இருந்து ஒரு நபர் பேசுறாரு நம்ம கூட. அவரு வந்து என்ன ஆதரவு சொல்றாரு பார்ப்போம்.
We want Vijay in Tamil Nadu twenty twenty six. Jai Vijay.
எப்படியும் vijay தான் வரணும். ஏன்னா இது மாதிரி நான் ஓட்டே போட்டது இல்லை. ஆனா முதல் முறையா நான் ஓட்டு போட போறேன்.
எங்கள் ஆதரவுக்கு இப்போதைக்கு வந்து bjp தான். ஆமா ஆமா. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏன் நான்
என்ன காரணம்?
நானும் tvk தான்.
என்ன காரணம்?
நான் அஜித் ஃபேன் ஆல்ரெடி, ஓகேவா? ஆனால் தளபதிக்கே சப்போர்ட் பண்ணுறேன், அவ்வளோதான்.
ஓகே, நீங்க அஜித் ஃபேனு, தளபதி சப்போர்ட் பண்றீங்க.
ஆ தளபதி சப்போர்ட் பண்ணுறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு யார் முதலமைச்சராக வரணும் ஆசை?
vijay வந்தால் நல்லாயிருக்கும்.
யாரு அரசியல்ல வரணும் அப்படின்னா, கல்வியாளர்கள், நிறைய கல்வியாளர்களும், சமுதாயத்தை உண்மையா நேசிக்கக்கூடியவர்களும், இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்களும்.
செய்தி சொன்னா மனு தான் கொடுக்குற மாதிரி தவிர அந்த மனு என்ன பண்றாங்க, ஒரு மாசம் வரை விசாரணைக்கு வரேன்னு சொல்றாங்க. அடுத்த நிமிஷம் பார்த்தா குப்பையில கிடக்கு பேப்பர்.
யார் முதலமைச்சராக வரணும் உங்களுக்கு ஆசை?
எப்படியும் vijay தான் வரணும். ஏன்னா இது மாதிரி நான் ஓட்டே போட்டது இல்லை. ஆனா முதல் முறையா நான் ஓட்டு போட போறேன் மினிஸ்டர் எலெக்ஷனுக்கு. விஜய்க்கு தான் போடுவேன். ஏன்னா அவர் தான் வரணும். ஏன்னா ஒரு மாற்றம் வேணும். இவங்க இவங்க எத்தனை வருஷம் ஆண்டாங்க, அத்தனை அவங்க அத்தனை வருஷம் ஆண்டாங்க, எதுவும் பிரயோஜனமே கிடையாது ஆண்டதுக்கு. எல்லாம் கேஸ்ட் பாக்குறாங்க எங்க போனாலும். ஆனா இவர் வந்து கேஸ்ட் பார்க்காம எல்லாமே நம்மளுக்கு கொடுக்கணும். அதான் தேவை இந்த காலத்துக்கு. வேற எதுவும் தேவை.
வந்து இந்த கேஸ்ட் பார்க்க மாட்டாரு, எதுவுமே ஃபுல்லாக புதுசாக பண்ணுவாரா நினைக்கிறீங்க?
ஆமா கண்டிப்பா. ஏன்னா எங்க போனாலும் முதல்ல கேட்கறது இவன் அவ்வளவு மார்க் எடுக்கிறான், அவன் இவ்வளவு மார்க் எடுக்கிறான். ஆனா ஆயிரம் பேர் சொல்றாங்க. இப்போ நான் நானூறு மார்க் எடுக்கிறேன்னா அந்த கேஸ்ட் இருக்கும் ஒரு முந்நூறு மார்க் எடுக்கிறான். ஆனா நம்மளுக்கு அந்த சீட் கிடைக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு அந்த சீட் தராங்க. நானும் படிச்சுதான் எடுத்தேன் அந்த மார்க் நானூறு. ஆனா நம்மளுக்கு தர மாட்டாங்க அந்த சீட். அந்த இடத்துல போகும்போது கேஸ்ட் பார்த்து தான் கொடுக்குறாங்க. ஆனா அந்த அந்த பார்க்கவே கூடாது. எங்க எங்க போனாலும் அந்த கேஸ்ட்டை பார்க்கக்கூடாது. எல்லாரும் வந்து அவங்களுக்கு ஃப்ரீ, இவங்களுக்கு ஃப்ரீ தான். எல்லாருக்கும் ஒரே சலுகை கொடுங்க. எந்த எங்க போனாலும் இவன் எந்த கேஸ்ட் அவன் எந்த கேஸ்ட் தான் சொல்லவே நான் என் கேஸ்ட் தான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த பாகுபாடே இருக்கக்கூடாது. வந்தா ஒரே இதுவா இருக்கணும். எனக்கு யாரா இருந்தாலும் சரி. இதே பண்ணணும், பண்ணிதான் ஆகணும். வேற வழி பண்ணாதான் அவர் வர முடியும். வேற வழி சமத்துவமா பார்க்கணும் எல்லாரும் நம்ம. ஆ vijay ஆல்ரெடி எனக்கு இருபத்தி நாலு வயசு ஆகுது, ஓட்டு போடுறது இல்லை. நான் ஓட்டடி இருந்திருக்கு, ஆனா போடுறது போடவே இல்லை. சரி இவர் வந்தாரு, இவர் மா ஏன்னா மாற்றம் வரும். இதெல்லாம் இவர் கண்டிப்பா போட்டு தான் போடுவேன். தலை ரசிகர் இருக்காங்க, vijay ரசிகர் இருக்காங்க. ஆனா எல்லாம் தளபதி தளபதி தோணுனா vijay தலை ரசிகர்.
ப்ரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு யார் முதலமைச்சராக வரணும் ஆசை?
நானும் tvk தான்.
என்ன காரணம்?
ஏன்னா ஒரு நாள் ஆட்சி மாறினா ஒரு டிஃப்ரெண்ட் இதுவாகும்ல. ஆ புதுசாக ஒரு ஆட்சி வரும், நம்ம ஒரு டிஃப்ரெண்ட் பார்க்கலாம்ல. அதனால ஆட்சி மாறினா என்ன டிஃப்ரெண்ட் ஏதோ அவங்கள இது அஞ்சு மாதம் அஞ்சு வருஷம் அவங்க இருந்துக்கிறாங்க, இன்னொரு அஞ்சு வருஷம் இவங்க இது மாதிரி எதாவது பண்ணுறாங்களா பார்க்கலாமே நம்ம.
இவங்க என்ன என்ன பண்றாங்க?
ஆனால் அஜித் ஃபேன் ஆல்ரெடி, ஓகேவா? ஆனால் தளபதிக்கே சப்போர்ட் பண்ணுறேன், அவ்வளோதான்.
ஓகே, நீங்க அஜித் ஃபேனு, தளபதி சப்போர்ட் பண்றீங்க.
ஆ தளபதி சப்போர்ட் பண்ணுறேன், அவ்வளோதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு யார் முதலமைச்சராக வரணும் ஆசை?
vijay வந்தால் நல்லாயிருக்கும். ஒரு புது ஆள் வந்து நம்மளை ஆட்சி அமைக்கும் போது நல்லா இருக்கும்.
ஆல்ரெடி
ஆல்ரெடி அமைச்சவங்களாம் செஞ்சுருக்காங்க, புதுசாக எதனா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆ நல்லா பண்ணாங்க. ஆ vijay.
இளைஞரா வந்தா நல்லா இருக்கும்.
vijay.
அவர் எதுவும் நல்லது செய்யல, செய்வார் அப்படின்னு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் முதலமைச்சராக வருவாங்க ஆதரவு?
யாரு முதலமைச்சராக வர்றது எடுத்துன்னா அடுத்த பிரச்சனை. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஆஹ் ஏன்னா உண்மையான தலைவர்களும் ஆஹ் உண்மையான அரசியல்வாதிகளாம் இங்க யாருமே கிடையாது. ஆனா அப்படி உண்மையான தலைவர்களும் ஆஹ் ஏதோ ஒரு வகையில வர்றாங்க அப்படின்னா அவங்கள கொல்லப்படுறாங்க. அதான் அரசியல். ஆஹ் உண்மையான தலைவர்கள் இங்க கொல்லப்படுறாங்க, அவ்வளவுதான். ஆனா குறிப்பா வந்து யாரு அரசியல்ல வரணும் அப்படின்னா கல்வியாளர்கள், நிறைய கல்வியாளர்களும் சமுதாயத்தை உண்மையா நேசிக்கக்கூடியவர்களும் இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்களும் ஆஹ் மா மானுடம் மனிதநேயத்தை உண்மையா உள்மன ஆழ்மனத்துல உண்மையா வந்து நேசிக்கக்கூடியவர்கள் வந்தா கரெக்டா இருக்கும், எல்லாமே மாறும் அப்படின்னு.
இப்ப இருக்கிற பொலிட்டிஷியன்ல யார் அப்படி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இருக்க போறாங்கன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு பிடிச்ச எனக்கு பிடிச்சது இப்போ இறந்த ஆ ஆமண்ணா. ஆஹ் ஏன்னா அவருக்கு வந்து பின்னாடி வந்து ஒரு நிறையா வந்து வழக்கறிஞர்கள் உருவாக்கியிருக்காங்க. ஆஹ் அ- அவ்வளவுதான். ம- மத்தபடி எனக்கு பெருசா சொல்ற அளவுக்கு யாரும் இல்லை. அவங்க வந்து வெட்டப்பட்டு கொல்லப்பட்டாங்க. உண்மையான தலைவர் வந்து என்னைக்குமே ம- எளிய மக்களுக்கான அரசியல் தான் அங்க தேவைப்படுது. ஆஹ் பணக்கார சமுதாயத்துல வந்து அவங்களுக்கு எல்லாமே தேவைகள் இருக்கு, அவங்களுக்கு வந்து பெருசா பிரச்சனைகள் இருக்காது. ஆனா எளிய மக்கள்கிட்ட தான் அரசியல் என்னைக்குமே ஆஹ் எளிய மக்களுக்கு தான் தேவை. ஆஹ் அ- அவங்களுடைய அந்த அவங்களுக்கான அரசியலை பேசும் பொழுது அவங்க வந்து கொல்லப்படுறாங்க. அப்படின்ற போது ஆஹ் ஒண்ணுமே இல்லாத அரசியல், எளிமை ம- எளிமையான மக்கள் வந்து ஆஹ் அரசியல் இல்லை. ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு வருகின்ற அஞ்சாம் தேதி கூட ஆம் நினைவு நாள். அது இப்போ ஒரு வருஷமா இறந்த நினைவுகள்ல வந்து கொஞ்சம் மன வேதனை அளிக்குது, அவ்வளவுதான். மத்தபடி.
ஒடிசால இருந்து ஒரு நபர் பேசுறாங்க நம்ம கூட, அவரு வந்து என்ன ஆதரவு சொல்றாரு பார்ப்போம்.
We want Vijay in Tamil Nadu twenty twenty-six. Jai Vijay.
சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு யார் முதலமைச்சராக வரணும் ஆசை?
எங்களுக்கு யார் மக்கள் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் முதலமைச்சர். முதலமைச்சர் எப்படின்னா மக்களை ஒரு நண்பனாக உறவாக கொண்டாடுறதுக்கு தான் தொண்டு செய்யணும். தவிர நான் அரசியலுக்கு வந்து எனக்கு மட்டும்தான் அரசியலை நினச்சிக்கிட்டு வாழ்க்கை செய்யக்கூடாது. அது மக்கள் யாரையும் நம்ப மாட்டாங்க. நல்லது செய்கிறவங்க மக்களை ஏற்றுக்கொள்வாங்க. மற்ற எந்த பெரிய இது இல்லை.
யார் வருவாங்க ஆசை? யார் வந்தா நல்லா பண்ணுவாங்க?
ஏன் இப்போதைக்கு கருத்து கணிப்புன்னா இன்னும் ஒரு ஆறு மாதம் பிறகுதான் தெரியும். அதுக்கு முன்னாடி நமக்கு தெரியாது. ஏன்னா மக்களோட உணர்வு இன்னும் கொஞ்ச நாளைக்கு கிட்ட போகும்போது தான் தெரியுமா தவிர அதுக்கு முன்னாடி நம்ம சொல்றதுக்கு அர்த்தங்கள் இல்லை.
உங்கள் ஆதரவு யாரு?
எங்களாததுக்கு இப்போதைக்கு வந்து bjp தான். ஆமாம் ஆமாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏன்னா பழைய கட்சிகள்லாம் செஞ்சு செஞ்சு மறந்துடுறாங்க, மக்களை ஏமாற்றத்தை உருவாக்கிடுறாங்க.
என்ன காரணம்?
அதாவது நான் செய்கிறேன் செய்யறேன் மட்டும் சொல்றாங்களே தவிர செய்ய மாட்டேங்கிறாங்க. அதாவது ஒரு தெரு லைனோ ஒரு லை தெரு லைட்டோ குடிநீர் வசதி, சாலை வசதி இவங்களாம் செய்ய சொன்னா மனு தான் கொடுக்குற மாதிரி தவிர அந்த மனு என்ன பண்றாங்க, ஒரு மாசம் வரை விசாரணைக்கு வரேன்னு சொல்றாங்க. அடுத்த நிமிஷம் பார்த்தா குப்பையில கிடக்கு பேப்பர். அதனால செய்ய மாட்டாங்க. bjp வந்து அது செய்வாங்கன்ட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை. அதாவது மாற்று கட்சி, புதிய கட்சி ஆரம்பிக்கிறவங்களாம் வந்து யாரும் ஜனங்க நம்ப மாட்டாங்க. அதுதான் என்னோட கருத்து.
bjp வந்தா நல்லா இருக்கும்.
ஆ அப்படின்னு என்னோட கருத்து கிடப்பு. ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு யார் முதலமைச்சராக வரணும் ஆசை?
Tvk.
என்ன என்ன காரணம்?
அவர் தான் எல்லாத்தையும் இது பண்ணுவார். அவர் தான் எல்லாத்தையும் நல்லா நடத்துவார். ஆட்சி நல்லா பேச்சு, நல்லா இது ஆட்சி எல்லாத்தையும் இது பண்ணுவார். இப்போ அவர் முதலமைச்சர் வாங்கிட்டாருன்னா வச்சுக்கோ, நான் நான் பின்ன எல்லாத்தையும் சரி பண்ணுவார்.
உங்களை ஆதரவு டிவி கேட்க.
ஆ, Tvk.